ஜெர்மனியில் இருந்து சென்ற அசோக் குமார் விமான நிலையத்தில் சுற்றி வளைப்பு, அதிகாரிகள் அதிர்ச்சி. ஜெர்மன் வாழ் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த நபரை சிபிஐ கைது செய்து விசாரித்து வருகிறது. டில்லி சர்வதேச விமான நிலையத்தில் போதைப் பொருள் கடத்தி வந்ததாக அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டாரின் தோஹாவிலிருந்து இண்டிகோ விமானம் 6E 1308 விமானம் மூலம் கொக்கைன் போதைப் பொருள் கடத்தி வருவதாக சிபிஐக்கு கிடைத்த ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. ஜெர்மன் நாட்டை சேர்ந்த அசோக் குமார் தன்னுடன் போதைப் பொருட்களை எடுத்துச் சென்றதாக இன்டர்போலிடமிருந்து மத்திய புலனாய்வு அமைப்புக்கு தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் வந்திறங்கிய பயணிகளிடம் சோதனை நடத்தப்பட்டது. விமானம் தரையிறங்கிய போது குழு விமான நிலையத்தின் மூன்றாவது முனையத்தில் காத்திருந்தது. அங்கு அவர் நிறுத்தப்பட்டு ஒரு தனி அறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு முழுமையான தேடுதல் மேற்கொள்ளப்பட்டது. இதில் சந்தேகத்தின் பேரில் ஜெர்மன் வாழ் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த நபரிடம் நடத்திய சோதனையில் 6 கிலோகிராம் கொக்கைன் போதைப் பொருள் பதுக்கி வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. அவற்றை சிபிஐ போலீசார் பறிமுதல் செய்தனர். இதன் சர்வதேச மதிப்பு 30 கோடி ரூபாய் என்று கூறப்படுகிறது. இரண்டு மென்மையான பொம்மைகளுக்குள் 270 கேப்சியூல்கள் போதைப் பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக அவர்கள் தெரிவித்தனர்.